ஆன்மீக ஆரோக்கியம், அறம் வாழ்க வளம் பெறுக. நீங்கள்லாம் எவ்வளவோ அனுபவிச்சிருப்பிய. நம்ம எது இதெல்லாம் நல்லது, இதெல்லாம் கெட்டது, இது இப்படி தான் போகணும், இது இப்படி தான் வாங்கணும், இப்படி தான் வரணும், இதுக்கு இதுதான், இது இங்கே வந்து முடியும், இது இங்கே வந்து தொடரும்னு சொல்லி நிறையா நம்ம அட்வைஸ் செய்வோம் எல்லாருக்கும். நான் இல்லைன்னா அது நடக்காது, நான் இருந்திருந்தால் அதை இப்படி மாற்றி வச்சிருப்பேன்னு சொல்லி நிறையா நம்ம படிச்சிருப்போம். நிறையா கல்விகளை படிச்சிருப்போம், நிறையா ஜென்ரல் நாலேஜு நம்மளுக்கு நிறையா படிச்சிருப்போம். நம்ம மேல் படிப்பு பல டிகிரிகளையெல்லாம் வாங்கியிருப்போம். ஆனால் இதுவரைக்கும் உள்ள எல்லாம் வாங்கி அனுபவித்த நிலையில் எல்லாமே நமக்கு தெரிஞ்சு போச்சு, பெரிய ஆளுன்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் இப்போ சொல்லுங்கள் பார்ப்போம், எது நல்லது எது கெட்டதுங்கிறத நீங்கள் நிர்ணயிக்க முடியுமா? பெரிய ஆளுன்னு சொல்கிறிய, ஆனால் உங்கள் உடம்பே தெரியாமல் உங்களுடைய பசி, தாகம், தூக்கம், யூரின், மோஷன் அந்த உணர்வுகளும், இந்த வலி, எரிச்சல், அரிப்பு, மயக்கம், பயம் இந்த உணர்வுகளும் எல்லாமே உங்களுடையதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதை எத்தனை கோடி ரூபா மிஷின் வாங்கி வச்சிருந்தாலும் இதில் இதையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு எங்கே அரிக்குதுன்னு எங்கே வலிக்குதுன்னு எந்த மிஷின் கண்டுபிடிக்கும், எந்த டாக்டர் கண்டுபிடிப்பார்? அப்போது அகத்துக்குள்ளே காலத்தால் ஒரு நோயும் இந்த உணவால் உடலால் ஒரு நோயும் ஏற்படும். அப்போ இந்த காலத்தால் இருக்கிற நோயை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் நான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு சின்ன விஷயம். நீங்கள் நிறையா தவறுகள் செய்வீங்க, நிறையா பொய் சொல்லுவோம். இந்த பொய் சொல்லிவிட்டு நிறையா தவறுகள் செய்திருவோம். நம்மளை அறியாமலே நிறையா தப்பு செய்வோம். தப்பு என்பது வேறு, தவறு என்பது வேறு. தெரிந்து செய்வதெல்லாம் தப்பு, தெரியாமல் செய்வதெல்லாம் தவறு. தெரியாமல் செய்கிறதுக்கு கூட மன்னிப்பு உண்டு. அப்போ இந்த தெரிந்தே செஞ்ச தப்பை நம்ம என்ன செய்வோம்? நம்ம குழந்தைகள்கிட்ட கூட ஏற்றுக்க மாட்டோம். அதை வந்து பணத்தையும் இந்த பதவியையும் வைத்து அதை மறைத்து கொண்டே இருப்போம். இந்த பணத்தையும் இந்த பதவியையும் வைத்து மறைத்து கொண்டே இருப்போம். அது நாளடைவில் ஒரு 20 ஆண்டுகள் ஒரு ஜென்மங்கிறது நம்மளுடைய பதிவில் அப்போ நம்மளுடைய ஒரு மாற்றம் வருவதற்கு நமக்கு ஒரு 20 ஆண்டு அதை அனுபவித்து முடித்த உடனே அடுத்தது இறைவனால் நமக்கு ஒரு தண்டனை கிடைக்கும். என்னென்னா, இதையெல்லாம் மறைத்து விட்டாய், இதையெல்லாம் பணத்தையும் பதவியையும் கொடுத்து நீ மறைத்து விட்டாய், அடுத்தது என்ன நடக்கும்? உனக்கு வலியையும் அரிப்பையும் எரிச்சலையும் உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி இந்த திசுக்கள் அணுக்களாக அணுக்கள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி திசுக்கள் அழுகத் தொடங்கும். அப்போ தான் உங்கள் பையன் கூட உங்களை மதிக்க மாட்டான், உங்களை ஒரு ஓரமாக தூக்கி போட்டுருவான். ஒரு நரசம்மா வேணுன்னா அதுவும் வந்து நாறுதுன்னு சொல்லி ஏதாவது டெட்டால் ஊற்றி கழுவிக்கிட்டு போகும். கடைசியாக இந்த வாழ்க்கை முறையை நீங்கள் அனுபவிக்கும் பொழுது உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சு வேதனை செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பகிரங்கமாக இறைவனிடம் நம்மளுடைய மனசாட்சியோட ஏற்றுக்கொள்ளுங்கள். தன்னால் உங்களுடைய நிலையிலிருந்து நீங்கள் உங்களுக்கு விட்டுவிடும். இந்த இறைவன் எல்லாத்தையும் விடுதலை செய்து விடுவார். அதனால் ஒரு 48 வயசுக்குள்ளேயே இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், வணக்கம்.